எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய கேள்விக்குறி என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் மேனாள் ஆங்கிலத்துறை தலைவர் மற்றும் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய அமைப்பினுடைய தலைவர் பேராசிரியர் ந.சிதம்பரம் ஐயா அவர்கள் அவர்களை நூல் குறித்து உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பு நல்கிய நண்பர் வினோத் அவர்களுக்கு நன்றி. எஸ்.ராமகிருஷ்ணனின் கேள்விக்குறி என்ற அந்த கட்டுரை தொகுப்பு பற்றி பேசப் போகிறேன். தமிழில் ஏற்கனவே பாரதி முதல் பவாச்சல்லத்துறை வரை பலவித கட்டுரைகள் எழுதியுள்ளனர். ஆங்கிலத்தில் பேக்கன் என்பவர் பொதுவான கட்டுரை எழுதுகிறார். சார்ல்ஸ் லாம் தனது வாழ்க்கையே கட்டுரை அனுபவங்களை வாழ்க்கை அனுபவங்களை கட்டுரையாக சுயோட எழுதியுள்ளார். கண்ணதாசனும் ஜெயகாந்தனும் நிறைய அரசியல், சமூகம், இலக்கியம், ஆன்மீகம் போன்ற ப பல விஷயங்களை தொட்டு கதை கட்டுரை எழுதியுள்ளார். அது ஜெயகாந்தனின் நினைத்து பார்க்கிறேன் என்ற கட்டுரை தொகுப்பு சுவாரஸ்யமான சுவாரஸ்யமான கட்டுரை தொகுப்பாகும். தென்கச்சி சுவாமிநாதன் கட்டுரைகள் நகைச்சுவை கலந்த அனுபவங்களை வெளியிட்டுள்ளார். தமிழில் சிறந்த எழுத்தாளர் பலர் ஆனந்த விகடனில் எதுவும் கடந்து போகும் என்ற தலைப்பில் தலைமுறை இடைவெளி பற்றி சிறப்பான கட்டுரைகள் எழுதினார்கள். இப்ப அதுபோல் பவாச்சல்லத்துறை கவிதை, கதை, அனுபவங்கள் மூன்றையும் கலந்து கட்டுரை தொடர் எழுதினார். இப்பொழுது நான் கேள்விக்குறி பற்றி கேள்விக்குறியில் பதினாறு கட்டுரைகள் உள்ளன. ஒவ்வொரு கட்டுரையும் ஒவ்வொரு சிந்தனை வழங்குகிறது. அது வாழ்விய சிந்தனை, பலவித சிந்தனைகள்: உதவுதல், உணவளித்தல், ஏமாற்றுதல், படித்து வேலை இல்லாத நிலை, அழகுபடுத்துதல் போன்ற பலவித சிந்தனைகளை பற்றி எஸ்.ரா பேசுகிறார். இவர் பேசும்போது ஏமாற்றுதல் பற்றி முதல் முதல் கட்டளை சொல்கிறார். அதில் நாம் பல கடை கடைகளிலும் பல இடங்களிலும் காய்கறி கடையிலும் ஏமாற்றப்படுகிறோம். சின்ன சின்ன விஷயங்களில் கணக்கு பார்க்கும் நாம் பெரிய விஷயங்களில் கோட்டை விட்டு விடுகிறோம். பொதுவாக நாம் செருப்பு தைக்கிறவரிடம் ஒரு ஒரு ரூபாய்க்கு பேசும் பேரம் பேசுவோம். ஆனால் ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு இருபது ரூபாய் டிப்ஸ் கொடுத்துட்டு வந்து விடுவோம். இதே இதை பற்றி எஸ்ரா கூறுகிறார். காய்கறி கடைக்காரர் ஒரு ரூபாய் ஏமாற்றுவதை காண சகிக்காமல் கூச்சலிடும் நமக்கு தினசரி பேப்பரில் ஆயிரம் கோடி ஏமாற்றியே அதை ஏமாற்றுவதை வாசி வாசிக்கும் போது கோபப்படுவதில்லை. நாம் இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நிறைய பேங்க்ல பத்தாயிரம், பத்து லட்சம் கோடி, இருபது லட்சம் கோடி ஏமாத்துறவங்களாம் இருக்காங்க. நம் நம் கோயில் நாம் கோயில்களுக்கும் சுற்றுலாத்தலங்களுக்கும் செல்லும் போது பல முறை ஏமாற்றப்பட்டிருக்கும். இது பற்றி ஒரு கேள்வி கேட்கிறார் எஸ்.ரா. அப்படி என்றால் நமது புனித தலங்கள் புனித தலங்கள் புகழ்பெற்ற நகரங்கள் யாவும் ஏமாற்றத்தின் தலைமை பீடங்கள் தானா என்று கேள்வி கேட்கிறார். இது ஓரளவுக்கு உண்மைதான். நீங்க பழனி, திருப்பதி, சென்னை, கோவை போன்ற இடங்களுக்கு செற்றா சென்றிருந்தால் இது ஓரளவுக்கு புரியும், உங்களுக்கு புரியும். உள்ளும் புறமும் என்ற கட்டுரையில் இன்னொரு கேள்வி கேட்கிறார். தன்னை மதிக்க வேண்டும் என்று விரும்பும் மனிதன் தனது சக மனிதனின் மீது வன்முறையும் அதிகாரமும் செலுத்துவதற்கு மட்டுமே ஆசைப்படுகிறான். ஆசைப்படுவது முரண் இல்லையா என்று கேள்வி கேட்கிறார். இது முரண்தான். இது நம் எல்லோரிடம் உள்ளது. இது சொல்லப்போனா இது இந்திய மனிதனின் உள உளவாயில், இந்திய சமூக உள உளவாயில் உளவு. கட்டுரைகளின் கட்டுக்கோப்பு எடுத்தோம்னா ஒவ்வொரு கட்டுரையிலையும் ஒரு கட்டு ஒரு கட்டுக்கோப்பு இருக்கு. எல்லா கட்டுரையும் சேர்த்து மொத்தமாக ஒரு கட்டுக்கோப்பு. இந்த இதே கட்டுக்கோப்புன்னா இந்த பதினாறு கட்டுரைகளிலும் ஒரே கட்டமைப்பு உள்ளது. எப்படின்னா பொதுவா ஒரு தலைப்பு சார்ந்த சிந்தனைகள் சிந்தனைகள் ஒன்று ரெண்டு அது மாறி மாறி வரும். அது மாதிரி எஸ்ராவின் சொந்த அனுபவங்களும் சிந்தனைகளும் மாறி மாறி வரும். கடைசியில் ஒரு கதையோடு முடிச்சு விடுவார். இதுதான் கட்டுக்கோப்பு. அதுக்கு உதாரணத்துக்கு நம்ம முதல் ஒரு அஞ்சாவது கட்டுரை காக்கை கூடு எடுத்துக்குவோம். அந்த காக்கை கூடு வந்து நம்ம ஆண்களுக்கு வீடு காக்கை கூடு மாதிரி இருக்கு, பெண்களுக்கு வீடு வந்து இருக்கிற இடம் மாதிரி. பல ஆண்கள் மீது வீட்டை பற்றி கவலை இல்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை எஸ்ரா சொல்லும்போது மகாத்மா காந்தி போன்ற தலைவர்கள் மீதும் சிவன், முருகன், விஷ்ணு போன்ற கடவுள்கள் மீதும் இந்த குற்றச்சாட்டு உள்ளது. நம்ம இந்த லிஸ்ட்ல வந்து நம்ம டால்ஸ்டாய், மார்க்ஸை கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி எல்லா ஆண்கள் மீதும் இருக்கு. இதை சொல்லும்போது அவர் ஒரு தனி ஒரு ஒரு தன்னுடைய அனுபவத்தை சொல்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அவர் சேலத்தில் ஒரு திருமண மண்டப மண்டபத்தில் ஒரு இலக்கிய நிகழ்ச்சியை கலந்து கொள்கிறார். நிகழ்ச்சி முடிந்தவுடன் ஒரு நாற்பத்தி ஐந்து வயது பெண் வந்து அவரிடம் பேசுகிறார். அவர் சொல்லும்போது சொல்றாரு, கதை கல்யாணம் முடிச்சது வந்து நான் ரொம்ப என் வாழ்க்கை ரொம்ப பதற்றமாயிடுச்சு சொல்றாங்க. அது பிறகு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதம் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, கலி திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின், திருமணத்துக்கு முன் இருந்த வாழ்க்கை வந்து சந்தோஷமும் சுதந்திரமும் இருந்துச்சு. திருமணத்துக்கு பின் பதற்றமாகி விட்டது. இப்போ என் மகளுக்கு கல்யாணம் முடிக்க போறேன். கல்யாணம் முடிக்காம இருக்க முடியாது. ஏன்னா கல்யாணம் முடிக்காம இருந்தாலும் அதுவும் வாழ்க்கை மற்றவங்க ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுவாங்க, அதுவும் இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. சரி, இது மாதிரி இஸ்ரா இஸ்ரா வந்து அந்த விஷயத்தை சொல்லி முடி முடிச்சிடுற ஒரு அடுத்து இன்னொரு உதாரணம் சொல்றார். இது மாதிரி அவர் நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டே போறார். அந்த உதாரணத்திலையும் ஒரு முக்கியமான விஷயம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரயில் அவர் சாயங்காலம் ரயில்ல இருந்து மின்சார ரயில்ல இருந்து வெளியே வரும்போது பார்க்குறாரு. பார்க்கும்போது ஆண்கள்லாம் என்ன செய்யறாங்க, மின்சாரத்துலேருந்து வெளியே வந்த உடனே ஒரு டீ குடிச்சிட்டோ நண்பர்கிட்ட பேசிக்கிட்டோ சிகரெட்டு குடிச்சிக்கிட்டோ பொழுதுபோக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெண்கள் என்ன செய்றாங்க, உடனே அந்த மின்சார ரயில் நிலைய வாசலிலேயே காய்கறி வாங்கி விட்டு பக்கத்தில் உள்ள கோயில் கும்பிட்டு விட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க சமைக்கிறதுக்காக. இதுதான் இது. இப்போ இந்த இந்த இதுல வந்து ஒரு கதை சொல்றாங்க. இந்த கதை ஒரு முக்கியமான கதை.
ஒரு பிலிப்பைன்ஸ் நாட்டு கதை. கடவுள் வந்து பெண்ணை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ ஒரு தேவதை என்ன சொல்ல, ஒரு ஐடியா என்ன சொல்லுங்க கொடுக்குன்னா, பெண்களுக்கு கற்ப வைங்க, பிள்ளை வரணும். அப்புறம் இன்னொரு தேவதை, ஆமா அவங்க பால் கொடுக்கணும், அப்போ அதுக்குரிய மார்பு வைங்க. இன்னொரு தேவதை என்ன சொல்லுது, பெண்கள் ரொம்ப க வேதனையை ஏற்றுக்கணும், அதனால அவங்களுக்கு இதயத்தை நல்லா வலுவா வைங்க. இதெல்லாம் வச்சு முடிச்சு செஞ்சு முடிச்சிடாரு. செஞ்சு முடிச்சோடனே அந்த பெண் வந்து கண்ணுல இருந்து ஏதோ நீர் வெளியே வருது, அதுதான் கண்ணீர் என்று அந்த முடித்து விடுகிறார். ஸோ அடுத்து வந்து அவருடைய எழுத்துக்கள் வந்து மற்ற எழுத்தாளருடைய எழுத்துக்களை நாம் நினைவுபடுத்துவதாக வரும். கிட்டத்தட்ட எல்லா அறிஞர்களும் ஒரே மாதிரி சிந்திப்பாங்கல்ல, அதனால அந்த கட் முதல் கட்டுரையில வந்து சொல்றாரு, ஒவ்வொரு ஏமாற்றமும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தருகின்றது சொல்றாரு. இதே கருத்தை ஜி நாகராஜன் நாளை முற்றின் நாளிலே அவருடைய ஒரு ஒரு கதாபாத்திரம் கந்தன்ட்ட சொல்றது மாதிரி இருக்கு. ஒருவன் ஏமாற்றும் போது கோவப்படாதே, உனக்கு கடம் கற்றுத்ததான் நினைத்துக் கொள்கிறேன். ஸோ அதே மாதிரி அறிந்த ஊர் என்ற கட்டுரையில் ஒருவர் என்ன செய்யறாரு, புதையல் தேடி டெல்லியிலிருந்து பாக்தாத் போறாரு. இன்னொருத்தர் பாக்தாத்திலிருந்து டெல்லிக்கு போறாரு. ரெண்டு பேரும் புதையல் கண்டுபிடிச்சிட்டாங்களோ, ஆனா உண்மையில வந்து அவங்க இருந்த இடத்துல அந்த புதையல் இருந்துச்சு. ஸோ இது போன்ற கதையை வந்து கதையை வச்சு ஒரு ராபின் சர்மா ஒரு நாவல் இருக்காரு. பல நாட்டுப்புற கதைகள் இருக்கு. இந்த கதைகளுக்கெல்லாம் கருத்து என்னன்னு கேட்டா, புதையலை தேடி நம்ம மற்ற இடங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் உழைத்தாலே போதும் என்பதுதான் இந்த கதைகளுக்கெல்லாம் உள்ளர்த்தம். இரண்டாம் கட்டுரையில் ஒரு பிடி உதவி என்ற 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 கட்டுரை. அந்த கட்டுரையில் கூறுகிறார், வாழ்நாள் முழுவதும் பெண்கள் தங்களது சிறிய தேவைக்கு கூட எவராது எவரது உதவிக்காகவோ காத்திருக்க வேண்டிய அவசியம் நம்மிடம் உள்ளது என்று இருக்கிறார். இதே இதே கருத்தை வைத்து சல்மா சிறு பொருட்கள் கூட ஆண்களை சார்ந்து பெண்கள் இருக்க வேண்டியது கவிதை இருக்கிறார். கண்ணாடி சொல்லாதது என்ற கட்டுரை கட்டுரையில் மழை நாளில் நான்கு பேர் ஒரே குடையில் செல்கின்றனர். இரண்டு பெண்கள், ஒரு பெரியவர், ஒரு சிறுமி. திடீரென்று காற்று வீச குடை விலக எல்லாருமே மழை பெய்கிறது. அப்படி சிரித்துக்கிட்டே மழையில் போகிறார்கள். இதை பற்றி எஸ்ரா கூறுகிறார், இதுபோல எத்தனையோ நிமிடங்களில் மனிதர்கள் சொல்ல முடியாத பேருடன் இருப்பதை கண்டிருக்கிறேன் என்கிறார். இந்த மனிதர்கள் அழகா இருக்காங்க, ஒரு அழகுங்கிற அந்த கான்செப்ட். இதே இதை வந்து வண்ணதாசன் வேற மாதிரி வித்தியாசமா சொல்றார். மர நிழலில் மரத்தின் அடியில் நிற்கும் பெண்களும் மாடியில் நிற்கும் பெண்களும் எவ்வளவு அழகா இருக்கிறார் என்று வண்ணதாசன் வியந்து போகிறார். பிடித்த சிந்தனைகள் என்று வரும்போது கண்ணாடி சொல்லாதது என்ற கட்டுரையில் எஸ்ரா கூறுகிறார், அழகு தோற்றத்தோடு மட்டும் சம்பந்தப்பட்டதில்லை, உண்மையில் அது மனதோடு சம்பந்த சம்பந்தப்பட்டதாகும். இதனால்தான் அன்னை தெரசா அழகா அழகானவாகிறார். சரி, அதே மாதிரி அறிந்த தவறு என்ற கட்டுரையில் வாழ்க்கையின் அவசரம், இன்றைய வாழ்க்கையின் அவசர வாழ்க்கை பற்றி சொல்கிறார். எதற்காக இவ்வளவு அவசரம்?
கரும்பை சுவைப்பது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து சுவைக்க வேண்டிய வாழ்க்கையை லேகியம் விழுங்குவது போல் நாவில் படாமல் விழுங்கி கொண்டிருக்கிறோமா என்று கேள்வி கேட்கிறார். நம்ம எல்லாரும் பற்றி இருப்போம் இல்லையா, அவசர வாழ்க்கை. ஸோ அடுத்து வந்து ஒரு கற்பக பூக்கள் என்று ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில் இன்று பொய்கள் பற்றி பேசுகிறார்கள். கற்ப பூக்கள் பொய். இன்று உலகத்தில் பொது மேடைகளிலும் ஊடகங்களிலும் பொங்கி விழுகின்றன பொய்கள் என்று இது மாதிரி பேசிட்டாரு. இன்னொரு கட்டுரை, மீதமிருக்கும் ஒரு கட்டுரை, ஒரு கட்டுரையில வந்து மீதமிருக்கும் சுற்றுங்கிற கட்டுரை வந்து கழுதை வந்து மண்ணுக்கு வயசாகிடுச்சு, அவனை பற்றி விட்டுறாங்க, ஒரு கிணத்துல வந்துடுது, மண்ணை மண்ணை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆனால் இது எந்திரிச்சு மேலே வந்துடுது மண்ணை வச்சு. அது ஒரு நம்பிக்கையுள்ள கதை. உடலுக்கு அப்பால் என்ற கட்டுரையில் ஒரு ஒரு கருத்து சொல்கிறார். நோயிரும்போது ஆணுக்கு கிடைக்கும் அன்பும் ஆதரவும் பெண்களுக்கு கிடைப்பதில்லை பெண்களுக்கு கிடைப்பதில்லை என்கிறார். இது உண்மைதான். ஆனால் இதனால் தான் பெண்கள் உண்மையில் அவர்கள் ம மன தைரியத்துடன் இருக்கிறார்கள். அப்படி இருப்பதால் தான் எங்கள் ஏரியாவில் கூட ஒரு பத்து பெண்கள் தனியாக வாழ்கிறார். ஆனால் அப்படி ஆண்களால் அப்படி வாழ முடியாது. உதிர்ந்த சிரிப்பு, அந்த கதை சிரிப்பின் முக்கியத்துவத்தை சொல்கிறார். இப்போ குடும்பத்தில் வந்து நம்ம பிள்ளைகளுடன் உட்கார்ந்து சிரித்து பேசி சாப்பிட்டு இருப்பது கிடையாது. ஆனால் என்ன சொல்றாங்க, கடைசியில சிரிப்பின் இடத்தை கைப்பற்றி கொண்டது கோபமும் ஆத்திரமும். ஆனால் இன்னைக்கு வாழ்க்கையில வந்து நம்ம கோபம் ஆத்திரம் தான் ஜாஸ்தி இருக்கக்கூடிய, சிரிப்பு க கம்மியாயிடுச்சு, சிரிப்பை விட்டுட்டோம். ஆஹ் அறிந்த தவறு என்று ஒரு ஒரு கருத்து சொல்கிறார். அது வந்து வேலை, பணம், ஆசைகள் என்று என்ற மாயமானை துரத்தி திரியும் மத்திய வர்க்கம் அதை அடையாமலும் அடைந்தவனும் அனு அனுபவிக்க முடியாமலும் இருக்கிறது என்று சொல்கிறார். இது வந்து மத்திய வர்க்கத்துக்கு மட்டுமல்ல, எல்லா வர்க்கத்துக்கும் போதும். இன்னைக்கு எல்லா மனிதனும் அப்படி இருக்காங்க. எல்லாம் ஆசை, பணம், வேலை தேடி அறிஞ்சிருக்காங்க. அவங்களாம் இருக்க முடியும். கடைசி கட்டுரையில் அவர் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் பேர் சொல்றார். வந்தனா சிவா, மேதா பட்கர், ஸ்டீவன் ஹாக்கிங்ஸ், வங்காரி மத்தாய் என்று ஒரு பத்து பேர் சொல்றார். அந்த பத்து தனி மனித சாதனையாளர்கள். இவங்க தனி இந்த சாதனையாளர்கள் போன்றால் சமூக தலைவர்கள் சமூகத்தை மாற்ற முடியுமோ, இவர்களாலும் மாற்ற முடியும். நிறைய பேர் இந்த மாதிரி மாற்றிருக்காங்க.
அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்காரு. ஸோ இன்னொரு கட்டுரையில் ஒரு சிவசங்கரன் அவருடைய நண்பரை பற்றி சொல்றாரு. அவர் கூட படித்த நண்பர், ஒருவேளை வீசந்த காலேஜ் படிச்சிருக்கலாம். அந்த நண்பர் வந்து கலெக்டர் கனவுல படிச்சு போய் கடைசியில் பில் கலெக்டராக ஒரு ஹோட்டலில் உட்காந்துருக்காரு. இருந்தாலும் வாழ்ந்து கொண்டிருக்கார். ஸோ அது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நம்ம எல்லோருக்கும் வேணும். முடிவாக நான் சொல்ல வர்றது என்ன கேட்டீங்கன்னா, எஸ்ரா வந்து அவருடைய உலக இலக்கிய அறிவும் அவருடைய இந்தியா முழுவதும் சுற்றிய அனுபவமும் இந்த கட்டுரைகளில் தெரிகிறது. எல்லா வகையான சிந்தனையும் பயன்படக்கூடிய சிந்தனைகள், நயமிக்க சிந்தனைகள். இந்த கட்டுரையில் உள்ள சிந்தனைகளை நாம் மட்டும் ரசிப்பதை ரசிப்பது நிறுத்தாமல் இளந்தலைஞருக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. ஐயாவுடைய ரசனை எப்பொழுதும் பரந்துபட்டது.
ஆ சரி.
ஆஹ் ஐயா அவர்கள் ஒரு நூலை பற்றி குறிப்பிடுகிற பொழுது அவர் வாசித்த பல நூல்களினுடைய அறிவு புலன் அதில் எப்பயும் வெளிப்படும். அந்த வகையில் இப்பொழுதும் ஐயா அவர்கள் ஆஹ் வண்ணதாசன் உள்ளிட்ட பல்வேறு இலக்கிய கர்த்தாக்களினுடைய அந்த வரிகளை எல்லாம் சுட்டி ஐயா பேசினார். வாழ்வினுடைய முரண்களை எப்பொழுதும் ஐயா அவர்களுடைய பேச்சில் தொட்டு காட்டுவார். அந்த வகையில் தேர்ந்தெடுத்த அந்த கட்டுரையினுடைய பகுதிகள் வழியாக சிதம்பரம் ஐயா அவர்கள் நமக்கு அந்த நூலை மிக அழகாக எடுத்துரைத்து பேசினார். ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.